முடிச்சிருவேன். ஏன்னா வேலாயுதம் எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. பேசலன்னு சொன்னாரு, 20 நிமிஷம் பேசியிருக்காரு. பரவாயில்ல, அவர் இந்த யூனியன்ல சேர்மனா இருந்தவர். இந்த ஆபீஸ்ல 5 வருஷம் இருந்து கையெழுத்து போட்டு ஏகப்பட்ட நன்மைகளை இந்த யூனியனுக்கு அண்ணா திமுக செய்யறதுக்கு ஆக்டிங் எம்எல்ஏ இருந்திருக்காரு. நம்ம சின்ன பரமசிவம் சொல்றாரு, நான் சொல்லல. ஏன்னா ஆக்டிங் எம்எல்ஏ இருந்து இந்த ஒன்றியத்துக்குள்ள நிறைய செஞ்சிருக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த புள்ளி விவரத்தோட எடுத்து சொன்னார். அதனால அவர் எடுத்துக்கொண்ட நேரம் என்பது நியாயமானதுதான். ஆனால் அவர் எல்லாத்தையும் பேசிட்டாரு. அந்த சப்ஜெக்டுக்குள்ள நான் போல. நான் கேட்கறது, முதல்ல வடிப்பு சாராயம் இருந்துச்சு, அதுக்கு பிறகு பாக்கெட் சாராயம் வந்துச்சு. மக்கள் நலனுக்காக உழைக்கின்ற உழைப்பாளிகளின் உடல் அசதியை நீக்குவதற்காக அதற்கு பிறகு டாஸ்மாக் தனியார் ஒயின் ஷாப் நடத்துறாங்க. அதுக்கு பிறகு அரசை ஏற்று நடத்துச்சு. இப்ப அதையும் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி மக்கள் நினைக்கிறாங்க. இந்த டாஸ்மாக் வந்து சாராயமா இருந்து பிராந்தியா மாறி இப்போ பள்ளி மிட்டாய் வரைக்கும் வந்துருச்சு. மது வந்து பள்ளி மிட்டாய் வரைக்கும் வந்துருச்சு. நம்ம பள்ளிக்கூடத்துல காலேஜ்ல இருந்துச்சு, பள்ளிக்கூடத்துக்கு வந்து இப்ப சின்ன சின்ன கிராமங்கள்ல எல்லா குக்கிராமங்கள்லயும் மிட்டாய் வடிவத்துல வித்துட்டு இருக்கிறாங்க. நீங்க 1000 ரூபாய் கொடுத்துருக்கலாம், அண்ணன் சொன்ன மாதிரி 30 மாசம் கழிச்சு கொடுத்துருப்பான். 2000 ரூபாய் கோடை காலத்துக்கு கொடுத்துருப்பான். அண்ணன் சொன்ன மாதிரி ஏன் 5 வருஷத்துல 2026ல மட்டும்தான் கோடை காலம் வந்துச்சா? மீதி 4 வருஷம் என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க ஸ்டாலின் அப்படின்னு கேட்டாரு. கரெக்ட். ஆனா அதெல்லாம் விட கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம பிள்ளைங்க, நம்ம பேர பிள்ளைங்க, இவங்க எல்லாருமே இன்றைக்கு மது போதைக்கு, மது என்று தெரியாமல் போதைக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். மிக கொடுமையான போதைக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். திமுக காரனுடைய ஆஸ்பத்திரிக்கு சென்றால் கிட்னியை திருடுகிறான், கிட்னியை திருடுகிறான். ஆஸ்பத்திரியை பூரா விலைக்கு வாங்குறான், பள்ளிக்கூடத்தை பூரா விலைக்கு வாங்கிறான். நம்ம ஊர்ல பிரபலமான ஆஸ்பத்திரி என்னது? காவேரி ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு. அதை இப்போ சாரி கேலக்ஸி ஆஸ்பத்திரின்னு இருந்தது. அத இப்ப காவேரி ஆஸ்பத்திரி வாங்கியிருக்கு. காவேரி ஆஸ்பத்திரி யாருக்கு தெரியுமா? யாருக்காது? கனிமொழிக்குள்ளது, நேருக்குள்ளது, திமுகவுக்குள்ளது. நல்ல ஒரு ஆஸ்பத்திரியை பூரா டார்கெட் வச்சு வாங்கி கிட்னி திருடி வைக்கிறான், கிட்னியை திருடி வைக்கிறான். இன்னும் நிறைய திருட்டுத்தனம் நடக்கு. இந்த திருட்டு ஆட்சி ஒழியணும், இந்த திருட்டு திமுக ஆட்சி ஒழியணும், நல்லாட்சி மலரணும். அண்ணா திமுக வந்து அண்ணா அவர்கள் உருவாக்கும் போது தன்னுடைய தனக்கு ஒரு சொந்த வீடு கூட இல்லாமல் முதலமைச்சராக இருந்து உயிர் தியாகம் செய்தவர். இந்த கருணாநிதி அதை கபடம் பண்ணி இன்றைக்கு தன் குடும்ப சொத்தாக மாற்றிவிட்டார். இன்றைக்கு கருணாநிதியுடைய குடும்ப சொத்தாக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கிறது.
ஆனால் எம்ஜிஆர் உருவாக்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏழை எளிய மக்களுக்காக, உழைக்கின்ற வர்க்கத்துக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். 1000 ரூபாய் இல்ல, 5000 ரூபாய் இல்ல, 50,000 ரூபாய் கொடுத்தாலும் நீங்கள் வாங்காதீர்கள். நீங்கள் அந்த பணத்தை வாங்கினால் வாங்கிக்கங்க, வாங்கிட்டு ஓட்ட போடாதீங்க, ஓட்ட ரெட்டலைக்கு போடுங்க. ஏன்னா பணம் வந்து பல கோணத்துல கொடுப்பாங்க, திருட்டு போயா பாருங்க, இப்பவே ஏற்றி விட்டான். ஏன்னா இந்த 4-5 நாள்ல தேர்தல் அறிவிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதனால திருடு திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்கும். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்துக் கொண்டே இருக்கும். அதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏழை எளியோர் நலன் பெற, ஏழை மக்கள் வாழ்வில் வளம் பெற, மாணவ செல்வங்கள் உங்கள் பிள்ளைகள் எல்லாம் வருங்காலத்திலே தன்னிலையிலே இருக்க நீங்கள் அத்துணை பேரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்க வேண்டும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலே இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, அண்ணன் ஜான் பாண்டியன் கட்சி, இன்னும் எத்தனை கட்சி கூட்டணியிலே வந்தாலும் சரி, மாம்பழத்திலே நின்றாலும், குக்கரிலே நின்றாலும், தாமரையிலே நின்றாலும், இரட்டையிலே நின்றாலும் நீங்கள் அத்தனை பேரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வாக்களித்து தாலிக்கு தங்கம் பெறுங்கள், மடிக்கணினி பெறுங்கள், சத்துணவு பெறுங்கள், அம்மா உணவகத்தை இன்னும் அனைத்து பகுதிக்கும் விரிவுபடுத்த செய்யுங்கள். பள்ளிக்கூடத்தை கபலீகரம் செய்கிற திமுகவை வீட்டுக்கு அனுப்ப இரட்டை இலை சின்னத்திலும் அதன் கூட்டணி கட்சிகளுடைய சின்னத்திலும் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த திமுகவுடைய 125 நாள் வேலை வாய்ப்பை ஒழுங்காக தர வேண்டும். அவன் தர்ற அளவுக்கு இருக்க மாட்டான், சீக்கிரம் போயிடுவான். இதான் அவன் செய்யற கடைசி திட்டம். ஓட்டுக்கு 2000 3000 பாக்கி இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு கொடுத்துருக்கான். ஓட்டுக்கு 2000 ரூபாய் அவன் கொடுத்துட்டான் நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க. நம்ம வீட்டுல இருந்து களவாண்டு தான் கொடுத்துட்டு இருக்கான். கரண்ட் பில்லு, வீட்டு வரி உயர்வு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா 5 லட்சம் ரூபாய் அந்த 5 வருஷத்துல டிஃபரன்ஸ் வரும். இவ்வளவு வருஷத்துல பிறகும் இந்தியா சுதந்திரம் பெற்றதிலிருந்து 75 ஆண்டு காலத்துல 4.75 லட்சம் கோடி ரூபாய் தமிழக அரசுக்கு கடன். 5 ஆண்டுல திமுக ஆண்டதுல 5 லட்சம் கோடி ரூபாய் கடன். ஆனா அவங்க மந்திரி பி டி பழனிவேல்ராஜன் சொன்னாப்ல 6 மாசத்துல 30,000 கோடி ஆட்டை போட்டாங்கப்பா, என்ன செய்ய போறாங்கன்னு தெரியலன்னு சொல்லி நம்ம சொல்லல, அவங்க சொன்னாங்க. அதனால இந்த திருட்டு பயல்களை வீட்டுக்கு அனுப்புங்க, கொடுக்கறதெல்லாம் வாங்கிக்கங்க, ஆனா ஓட்டை ரெட்டலைக்கும் அதன் கூட்டணி கட்சிக்கும் போட வேண்டும், ஆனா எடப்பாடியாரை முதல்வராக்க வேண்டும், மீண்டும் எல்லா திட்டங்களையும் பெற வேண்டும் என்று உங்களிடத்திலே பாதம் தொட்டு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி திமுகவை கண்டித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக கழக அமைப்பு செயலாளர்.